ஹே காய்ஸ், வணக்கம், welcome back to Amma Ponnu channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. சம்மர் ஆரம்பிச்சாச்சு. நிறையா பேர்த்து வீட்டில் கிட்ஸ் எல்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறது அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் தான் இருப்பீங்க. அவங்க அடிக்கடி ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் தான் கேட்பாங்க. கண்டிப்பாக வெளியில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, அவங்க கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க குயிக்காக ரெசிபிக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ 65 தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப குயிக்கான ரெசிபி. என்னடா குயிக்கான ரெசிபின்னு சொல்கிறேன்னு யோசிக்காதீங்க. வாழைப்பூ வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணுற அந்த ப்ராசஸ் மட்டும்தான் கொஞ்சம் அதிக நேரம் கன்சியூமிங் ஜாஸ்தியாக இருக்குது. மற்றபடி இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. வாங்க இப்போ எப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல்லேயே ஆல்ரெடி நான் வாழைப்பூவில் வடை எல்லாம் செஞ்சுருந்தேன். அந்த ரெசிபி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம சேனல்லேயே செக் அவுட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஃபர்தர் டிலே இல்லாமல் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். வாழைப்பூ வாங்கிட்டு வந்துட்டு நல்லா ஆஞ்சிட்டு நம்ம 2 டைம் ரன்னிங் டேப் வாட்டரில் விட்டு கழுவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் ஸ்குவீஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அந்த ஜூஸ் மட்டும் நான் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் பெசரிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் பெசரும்போது கரெக்டாக இருந்தது, கொஞ்சம் கெட்டியாக இருந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ அதனால் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் போட்டு வாழைப்பூ அந்த க்ளீன் பண்ண இதையும் நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா ஊறி வரும். 5 மினிட்ஸ்க்கு மேலே ஊற வைக்காதீங்க, எண்ணெய் வந்து நிறையா குடிக்க ஆரம்பிச்சிரும். எண்ணெய் நிறையா போடாததுனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் நிறையா போட்டு செய்கிறீங்க அப்படின்னாலும் இது ஒரு 2 பேட்ச்லேயே நீங்கள் செஞ்சிட்ற மாதிரி தான் இருக்கும். நான் ஒரு பேன் எடுத்து அதை வந்து நான் மிதமான சூட்டில் தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றி நான் அதை நல்லா காய வச்சுக்கிறேங்க. இந்த சைடில் நல்லா காஞ்சதுக்கப்புறமேட்டு இதை நம்ம போட்டு 2 சைடு கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் அது பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்கிறேன். சொன்ன மாதிரி 2 சைடு கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்திங்கன்னா சுட சுட சுவையான வாழைப்பூ 65 ரெடிங்க. நீங்களும் இதே மெத்தடில் நான் சொன்ன எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். மொறு மொறுன்னு ஈவினிங் வரைக்குமே கிறிஸ்பியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாழைப்பூவில் பொறுத்த வரைக்கும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு நாள் நாளும் கன்சியூமிங் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறது எல்லாமே நான் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். வாழைப்பூ உங்களுக்கு பிடிக்குமா, எந்த மாதிரி ஃபார்மெட்டில் சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என் இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன், அங்கேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. இன்னொரு வீடியோவில் கூடிய சீக்கிரமே சந்திக்க வரேன்.